அப்போஸ்தலர் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது மூன்று விதமான சிறைச்சாலை அனுபவங்களை வாசிக்க முடிகிறது. அப்போஸ்தலர் 5:18 வாசிக்கும் பொழுது அங்கே பொதுவான ஒரு சிறைச்சாலையை பார்க்க முடிகிறது. இந்த சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட பொழுது அவர்களுக்காக ஜெபிக்க யாரும் இல்லை. பரலோகமே முழு மூச்சாய் செயல்பட்டு அவர்களுக்கு அன்றைக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததை பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர் 12:4 வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பேதுரு கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில வைக்கப்படுகிறார். 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஷிஃப்ட், 4 ஷிஃப்ட்ல பேதுரு தப்பித்து போய்விடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் அங்கே பாதுகாப்பாய் வைக்கிறதை வாசிக்க முடிகிறது. தேவதூதனை கர்த்தர் அனுப்பி கட்டியிருந்த அந்த சங்கிலிகள் அவிழ்ந்து விழும்படியாய் செய்கிறார். 16:24 வாசிக்கும் பொழுது இன்னர் பிரிசன், உட்காவலர் என்று சொல்லி அழைக்கப்படுகிற தரைக்கு கீழே 30 அடி ஆழத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை, பாதாள சிறைச்சாலையிலே பவுலையும் சீலாவையும் சிறைப்பிடிக்கிறார்கள். பாருங்கள், அவர்கள் பாடி துதிக்க ஆரம்பிக்க பொழுது, ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது சிறைச்சாலை கதவுகள் உடைந்தது. பேதுருவுடைய கைகளிலே சங்கிலிகள் கட்டப்பட்டிருந்த பொழுது கர்த்தர் ஒரு